இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, டைவர்ஸ் அல்லது குடும்பத்துல பிரிவினைகள் ஏன் நடக்குது? நம்ம எல்லாருமே கிறிஸ்துவின் அந்த காரியத்துலதான் திட்டம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனாலும் ஏன் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லாத ஒரு காரியம் ஏன் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது கிறிஸ்தவர்களுக்கே ஒரு குழப்பமா இருக்குது. நான் அந்த நான் அந்த பெண்ணையோ அல்லது அந்த பையனையோ சபையில நல்லா ஊழியம் செய்யறான் அப்படின்னு நினைச்சுதானே நான் திருமணம் பண்ணேன், இதுதானே முக்கியம் அப்படின்னு தானே நான் பண்ணேன், ஆனாலும் ஏன் எங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்ற ஒரு குழப்பமான காரியத்தை இன்னைக்கு ஒரு தெளிவோட கூட சத்தியத்துல நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். முதல் காரியம், ஆதாம் ஏவாளை கனெக்ட் பண்ணதே யாரு? தேவன் தான். தேவன் கொடுத்த ஏவாள் கிட்டேயே என்ன இருந்துச்சு? குறைகள் இருந்தது. இதை நாம முழுவதுமா நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். தேவன் தான் ஏவாளை ஆதாம் கிட்ட கொடுத்தாரு. ஏன் ஏவாள் ஆதாமுக்கு கீழ்ப்படியினார்? இதுல ரெண்டு காரியத்தை பார்க்கலாம். முதல்ல, ஆதாம் ஆவிக்குரியவன், ஓகேங்களா? ஏவாள் மாம்சத்துக்குரியவள். இதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஆதாம் தேவனோடு இருக்கிறவன், ஏவாள் மாம்சத்துக்குரியவள். அப்புறம் ஆண்டவர் என்ன சொன்னாரு ஆதாம் கிட்ட? ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னை இந்த பூமியிலே பண்படுத்தவும் இந்த பூமியிலே உன்னை ஒரு ராஜாவாக வைக்கிறதுக்கு நான் உன்னை என்ன பண்ணியிருக்கிறேன், ஏற்படுத்தி இருக்கிறேன். நீ என்ன பண்ணுவ, ஆண்டு கொள்ளுவாய். அதனால நீ என்ன பண்ணு, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தெரிந்து கொள். ஒரு நாளும் நான் நான் உனக்கு விளக்கின அந்த கனியை நீ என்ன பண்ணாத, சாப்பிடாத. இதுதான் உன்னுடைய வாழ்க்கையிலே நான் சொல்லக்கூடிய ஒரு நியமனம் சொல்லலாம், அல்லது கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இதை ஆதாம் கீழ்ப்படிச்சுட்டு தான் இருந்தார். ஆனால் ஏவாள் என்ன பண்ணா, வஞ்சிக்கப்பட்டாள். சொல்றது புரியுதா? பிசாசு ஆதாம எப்படியாவது கவிழ்க்கலான்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆதாமை அவனால டச் பண்ண முடியல. இப்போ அவன் தெரிந்து கொண்டது யார? ஏவாள். ஏவாள் யாரு? மாம்சத்துக்குரியவர். நமக்கு எப்படி தலை இருக்குதோ அதே போல மாம்சமும் இருக்குது, சரீரம் இருக்குது. அதாவது பூமியில தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆதாம் மட்டும் மேலான சிந்தையோடு இருக்கிறான். ஆனால் ஏவாளுக்கு மேலான சிந்தை இன்னும் வரவே இல்லை. அவள் இன்னும் தேவனை சரியான தரிசனத்துல தரிசிக்கல. ஆதாமின் மூலியமாய் தான் ஏவாளுக்கே வார்த்தைகள் கிடைக்கப்பட்டது. பிசாசு ஏவாள் மூலியமாய் ஆதாமை டிஸ்டர்ப் பண்ணிட்டான். இன்னைக்கு நம்மளையும் பிசாசு எப்படி டிஸ்டர்ப் பண்றான் அப்படின்னா, நம்முடைய மாம்ச சிந்தனையின் வழியாய்த்தான் ஆவியின் சிந்தையை பிசாசு கெடுக்கிறான். இதுதான் மெயின் பாயிண்ட். அப்போ ஆதாம் என்ன பண்ணியிருக்கணும்? பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு அவன் ஏவாளை ஆவிக்குரியவளாய் மாற்றி இருக்கணும். இதுதானே அவன் செஞ்சிருக்கணும். இந்த பழத்தை பத்தி சொல்லியிருக்கணும். தேவன் வேண்டான்னு சொன்ன அந்த மரத்தின் கனியை பத்தி சொல்லியிருக்கணும். இதை அவன் கரெக்டா சொல்லி உபதேசித்து நம்முடைய வேலை என்ன பண்படுத்தணும், நம்முடைய வேலை என்ன ரூல் பண்ணணும். நாம யாருக்கும் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கீழ்ப்படிய வேண்டிய ஒரே நபர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், அவருக்கு தான் கீழ்ப்படியணும்னு சொல்லி இவன் சரியான அந்த உபதேசத்தை ஏவாளுக்கு சொல்லி இருந்தால் இந்த பிரச்சனைகள் நடந்திருக்காது. இது ஏதோ ஒரு நாள் நடந்தது இல்ல, தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கணும். இதை செய்யாதனாலதான் இன்னைக்கு இருக்கிற குடும்பத்துல பிரச்சனை. புரியுதா நான் சொல்றது? சபையில கல்யாணம் ஆகும் பொழுது பைபிளை ஷேர் பண்றோம். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துல நம்ம மனைவி கிட்ட உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பைபிள் ஷேர் பண்றீங்களா? நீங்கள் எவ்வளவு பெரிய ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லி நீங்கள் நடந்தாலும் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதவன் அவன் விசுவாசத்தை மறுதலிக்கிறவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான் அப்படின்னு பைபிள்ல சொல்லியிருக்கிறது. உடனே நீங்க ஒரு காரியத்தை கேட்கலாம், உண்மைதானா அப்படின்னா, இதே சம்பவம் இன்றைக்கு இருக்கிற ஆதியில இருந்த ஆதாம் பிற்பாடு நமக்கு இன்னொரு ஆதாம் கொடுக்கப்பட்டார், அவர்தான் கிறிஸ்து. அவருக்கு கொடுக்கப்பட்ட சரீரமாகிய சபை, அதாவது மாம்சத்துக்குரிய பனிரெண்டு சீஷர்கள் எப்படி இருந்தாங்க பாத்தீங்களா? எப்படி இருந்தாங்க? அதே ஏவாளை போலதான் இருந்தாங்க. ஆனா கிறிஸ்து என்ன செய்தான்? அவங்க கிட்ட வாங்க ஜாலியா டூருக்கு போலாம், வாங்க இந்த சாப்பாடு பண்ணலாம், இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், ஓகேங்களா? அடுத்த பிளான் என்ன, ஒரு குழந்தை பெற்றுக்கலாம், அடுத்த ஆத்மாவை எப்படி நம்ம ஆதாயம் பண்ணணும், சும்மா சொல்றேன், யோசிச்சு பாருங்க. இப்படிதான் இன்றைக்கு இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஆதாமாகிய கிறிஸ்து செஞ்சுட்டு இருந்தாரா? என்ன சொன்னாரு? வசனத்தை அவர்களுக்கு எப்பொழுதும் போதிச்சுட்டு இருந்தார். யாராவது தங்களுக்குள்ள பெரியவன் சொன்னா உடனே சொல்றாரு, பெரியவனா இருக்காத, வேலைக்காரனா இருன்னு. அப்படி இந்த உலகத்துக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்கார். உன்னுடைய உண்மையான அழகு எது? இருதயத்தின் அழகுதான் அழகு அப்படின்றாரு. நீ எப்படி ஜெபிக்கணும்? மனுஷனை போல வெளியில எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காத, உன் உள்ளத்துல அந்தரங்கத்துல நீ பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். உன்னுடைய தகப்பன் யார்? பிதா ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்றத அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் உனக்கு உலக தேவைகள் எல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா நீ அதை நோக்கி என்ன பண்ணாத, கவலைப்படாத, தேவ ராஜ்யத்தையும் தேவ நீதியும் தேடிக்கிட்டே இரு அப்படின்றத இயேசு கிறிஸ்துடைய போதனை இருந்துச்சா? இல்லைன்னா இயேசு கிறிஸ்து பேதுருவோடும் யூதாசு கூட சேர்ந்து காணிக்கையை பறிங்க, நல்லா சபையை பெருசா கட்டலாம். நம்ம என்ன பண்ணணும்? இந்த பழைய ஏற்பாட்டுல இருக்கிற சபையை விட நம்முடைய சபை தான் இஸ்ரவேலில பெருசா கட்டப்படணும். எல்லாருக்கிட்டையும் நைஸா காணிக்க வாங்கணும். யாரெல்லாம் வியாதியஸ்தலா இருக்கிறாங்களோ எல்லாரும் லிஸ்ட் போட்டு கொண்டு வாங்க, அவங்க பேரை நான் சொல்றேன், அவங்களுக்கு எல்லாம் நான் சுவிச அவங்களுக்கு நான் என்ன பண்றேன், தீர்க்க தரிசனம் சொல்றேன். அவங்க எல்லார்கிட்டையும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு சபையை கட்டணும், கிளை சபையை கட்டணும், அதன் மூலியமாய் நமக்கு பெயரும் புகழும் உண்டாக்கணும் அப்படின்னு இந்த மாம்சத்துக்குரிய அப்போஸ்தலர்களை போல இயேசு கிறிஸ்து செய்தாரா? அல்லது ஒரு காரியத்தை சொன்னாரு, பேதுருவே நீயும் என்னை விட்டு போக மனதா இருந்தா போயிடு, ஆனா ஒரு நாளும் என்ன உன்கிட்ட இழுக்கணும்னு நினைக்காத பேதுருவே, என்னோடு கூட இருக்கிறதா இருந்தா இருங்க, எல்லாரும் போறதா இருந்தா போங்க, ஆனால் நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார்ன்ற அந்த உண்மையான ஆவிக்குரியவர் யார் தெரியுமா? கிறிஸ்து ஒருவர் தான். ஒரு நாளும் மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதவர். நமக்கே தெரியும், பிசாசு காண்பித்த உலக ஆசை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைகளை கொடுத்தாலும் கிறிஸ்து உதறி தள்ளினார். நமக்கே தெரியும். அப்ப இயேசு கிறிஸ்து எதை போதித்தார்? பரலோக ராஜ்யத்துக்குரிய ரகசியங்களை சீஷர்களுக்கு போதித்தார். அதனால தான் சொன்னாரு, உலக ஜனங்களுக்கெல்லாம் இது புரியல, இஸ்ரவேல் ஜனங்க பிரதான ஆசாரியர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த வெளிப்பாடு தெரியல, ஆனால் உங்களுக்கோ சீஷர்களே உங்களுக்கோ இது அருளப்பட்டிருக்கிறது, உங்கள் கண்கள் திறந்திருக்கிறது, பாக்கியம் அப்படின்னு சொன்னார். இதுல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது எங்கன்னா, எபேசியர் ஒரு நிஜமாவே தன்னுடைய வாழ்க்கையில நிஜமாகவே கிறிஸ்துவுடைய அன்பை குறித்து சொல்லியிருப்பார். எல்லாருக்குமே இந்த திருமண காரியத்துல இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல இருந்து அப்படியே நீங்க வாசிங்க தெரியும். மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், உங்க சொந்த புருஷர் கீழ்ப்படிந்திருங்கள். இருபத்தி மூணாம் வசனம் எப்படி கீழ்ப்படினா, கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷர்களும் தலையா இருக்கிறான். பாத்தீங்களா, புருஷன் மனைவிக்கு தலையா இருக்கிறான், அவரோ சரீரத்திற்கும் ரட்சகரா இருக்கிறார், அவர்தான் ரட்சகரா இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இதை ஆதாம் செய்திருந்தால், இதை ஏவாள் செய்திருந்தால் பிரச்சனை இருந்திருக்குமா? கீழ்ப்படுகிற காரியம். புருஷர்களே உங்கள் மனைவிக்கு அன்பு கூறுங்கள். அப்படியே கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்து, இந்த அன்பு கூறுறதுனா என்னங்க? இன்னைக்கு நாம நினைக்கிற அன்பு கூறுறதுனா ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, நகை வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்காக ஒரு பெரிய வீட்டை கட்டுக் கொடுக்கறது, அதெல்லாம் அன்பு. இது இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தான் இந்த வாழ்க்கை. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற கிறிஸ்துவின் அன்பு எப்படிப்பட்டதுன்னா, அகப்பே அன்பு. எல்லாவற்றையும் வானத்தின் ராஜ்யங்கள் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் விட்டு இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வெறுமனமே வந்தார். எதுக்கு வந்தார்னு இருபத்தி ஆறு வசனத்தை தெளிவா சொல்றாரு பாருங்க. அவர் என்ன செய்தார்? தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் மூழ்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் ஆகிய மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்கு ஒப்பு கொடுத்தார். இதுதான் உண்மையான அன்பு. என்ன அன்பு பண்றாரு? அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் செப்பரேட் செப்பரேட்டா நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த சபையை பரிசுத்தப்படுத்துகிறார். என்ன பண்ணுது? செப்பரேட் லைஃப், உங்களுக்கும் உலகத்துக்கும் வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுக்கிறார். இது பெருசா போகும், நான் சுருக்கமா சொல்றேன். ரெண்டாவது சுத்திகரிப்பு. சுத்திகரிப்பு என்று சொன்னால் அவர் உலக வேலையை விட தேவனுடைய வேலைக்கு அதிகமா ஈடுபாடு கொள்ளுங்க அப்படின்றத சொல்லுங்க. அங்க என்ன சொன்னாரு? இந்த மரத்தை பண்படுத்து அப்படின்னு சொன்னாரு. இந்த ஏதேன் தோட்டத்தை நீ என்ன பண்ணு, பண்படுத்து, இதை நீ என்ன பண்ணு, நல்லா காய்கறி அந்த மாதிரி காரியங்களை நீ செய்ய அப்படி அந்த காரியம் தேவனுடைய காரியத்துல ஈடுபாடு கொள்ளு அப்படின்றது. அடுத்தது தண்ணீர் முழுக்க என்று சொன்னால் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். இதை நமக்கு தேவன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்பொழுதுமே அடக்கம் பண்ண நான் மரண மரிச்சுக்கிறேனா அந்த உலகத்துக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு நான் உயிர் கொள்றேனா, அதான் முக்கியம். அப்படிப்பட்ட திருவசனத்தை தான் கிறிஸ்து அவர்களுக்கு கொடுத்தார். அடுத்த இருபத்தி ஏழு, கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக, ஒரு மணவாட்டி சபையாக, அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேராக அவர் என்ன பண்றார், முன் குறித்திருக்கிறார். அதனாலதான் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல தன் சொந்த மாம்சத்தை பகைக்கிறவன் ஒருவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவரும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றணும். யார் மாம்சம்? பைபிள் தெளிவா சொல்லுது, ஏவாள். அதே ஒண்ணு பேதுருல இன்னும் தெளிவா சொல்லி இருக்கிறாங்க பாருங்க. ஒண்ணு பேதுரு மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பாருங்க. அந்தபடியே புருஷர்களை மனைவியானவள் பலவீன பண்டமா இருக்கிறபடினா, எது பலவீனம்? பைபிள் சொல்லுது மாம்சம் பலவீனம் உள்ளது. சோ மனைவி எப்பொழுதுமே பலவீனமானவர்கள் தான், ஈஸியா நம்பக்கூடியவர்கள். அதனாலதான் பிசாசை ஈஸியா அவளை ஏமாற்றி வஞ்சிக்கப்பட்டவர்களாய் பெண்கள் மாறி இருக்கிறாங்க. அப்போ நீங்களும் நானும் தான் என்ன பண்ணணும்? அன்பு கூறணும். அன்பு கூறணும்னா ஆஹ் என்ன சொல்ற, உலக பிரகாரமானது அல்ல. எல்லா சூழ்நிலையிலுமே நம்ம என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ற பக்குவம், அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டிய காரியத்தை உபதேசித்து ஜீவனுக்குரிய சத்தியத்தை அவங்க கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். அதான் ஜீவனுக்குரிய சத்தியம் என்னது? திருவசனம். என்ன பண்ணுது? மூணு காரியம்: சுத்திகரிப்பு, பரிசுத்தம், மூன்றாவது தண்ணீர் முழுக்கி அப்படின்னா அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு வாழ்க்கை, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய தேடுதல், மூன்றாவது உலகத்தை விட தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகள் என்கிற செப்பரேட் லைஃப், செப்பரேட்டான ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுத்திருக்கிறார். இதுதான் தேவன் நினைத்த காரியம். சீஷர்களே கரெக்டா இல்லைங்க இயேசு கிறிஸ்துவின் காலம் வரைக்கும். ஆனால் அவர் சொன்ன உபதேசம் சொல்லிட்டே இருந்தார். அவங்க அம்மாவை பாருங்க, எப்போ ஞானஸ்நானம், எப்போ பரிசுத்தாவியின்காக காத்துட்டு இருந்தாங்க. அவங்க சகோதரர்களை பாருங்க, இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பின பிறகு அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அங்க வந்து காத்திருந்தாங்க. யோசிச்சு பாத்தீங்களா? கிறிஸ்துவே உபதேசம் தான் பண்ணார், அவங்கள மாற்ற முடியாது. சோ நீங்கள் அன்பு கூறுகிறதற்கு ஆயத்தமா இருங்க. உண்மையான மனைவிகள் கீழ்ப்படிவாங்க. அப்படியே எப்படி கீழ்ப்படிவாங்க? சாராள பாருங்க, யோசிச்சு பாருங்க. அவர் என்ன சொன்னார்? ஆபிரகாம், என்ன சகோதரின்னு சொல்லு, நீ என்னுடைய சகோதரின்னு சொல்லு, அப்பதான் இங்க என்ன பண்ணுவான் அந்த பார்வோன் என்ன அழித்து போட மாட்டான் அப்படின்னு சொல்லும்படி செஞ்சாரா இல்லையா? அதேதான். அதான் பாருங்க, ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் ஆபிரகாம், சாராள். ரெண்டாவது தாய் பாருங்க, யோசேப்பு எனக்கு முக்கியம் அல்ல, இயேசு என் வயிற்றுல சுமக்கணும். ஆரம்பத்துல தான் இருந்தாங்க மரியாள். பாத்தீங்களா அவங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு. உலகம் தான் முக்கியம் இருந்தா யோசேப்பு தான் முக்கியம்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சு- சுமக்காம இருந்திருக்கலாம். ஆனா யார் முக்கியம் பண்ணாங்க அவங்க? அப்போ நமக்கு இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? இயேசு கிறிஸ்து எங்கேயாவது தன்னுடைய சீஷர்களை கடிந்து கொண்டார், ஓகே. ஆனால் கோபப்பட்டாரா? அவங்க சொல்லி கொடுக்கறதுக்கு வேதனைப்பட்டாரா? இல்ல. பைபிள் சொல்லுது, அந்த கிறிஸ்துக்குரிய அந்த ஞானத்தை தேடுகிறதுக்கு குறைவுள்ளவனா இருந்தால் கேட்க கடவன், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர். அவர்கிட்ட அவ்வளவு வார்த்தைகள் இருக்கு. சோ அதுதான் தேவன் விரும்புகிறார். நம்முடைய புருஷனுடைய வேலை அன்பு கூறுவது, மனைவிகள் கீழ்ப்படிவது. இது எல்லாமே நம்ம சாதாரண அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதற்கு ஒரு பெரிய ஆழமான சத்தியத்தை தான் பைபிள் எபேசியர்ல அன்று எழுதி வச்சிருக்கிறார். அது என்னது? வார்த்தை. பேதுரு கடைசியில என்ன தெரியுமா சொன்னா இயேசு கிறிஸ்துவ பார்த்து, ஆண்டவரே, நித்திய ஜீவ வசனம் உங்ககிட்ட தான் இருக்குது, இவர்கள் தான் பூரண புருஷர்கள். சத்தியம் இருக்குதா? சத்தியத்தை நம்ம பேசுறோமா? நம்மளை விட்டு பேதுரு எங்கேயும் போக முடியாது. அவர் காலை சுத்தி தான் இருக்கும் அந்த ஆடுகள். அதே போலதான் பதினோரு பேரும் இருந்தார்கள். இதான் ரொம்ப முக்கியம். எங்கேயும் போக முடியாது. தேவன் கொடுத்த ஏவாள் எங்கேயும் போல ஆதாமை விட்டுட்டு. தவறு பண்ணாங்க தான், ஆனா ஏ ஆதாமை விட்டுட்டு அவங்க ஓடி போயிட்டாங்களா? இல்ல, கடைசி வரைக்கும் அங்கதான் குப்பை கொட்டினாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃப்ல தேவன் ஒரு காரியத்தை தான் கொடுத்திருக்கிறார். ஆனா அதற்கு அப்புறமா நம்ம செய்ய வேண்டியது என்னது? ஜீவனுள்ள வார்த்தைகளை போதிக்கிறோமா குடும்பத்துல? அங்கதாங்க மெயின். மத்தவங்க பிரசங்கிக்கிறதுலாம் அப்புறம். அங்க போதிச்சு கிறிஸ்துவுக்குள்ள அவங்க வழி நடத்துற ஊழியத்தை தவிர வேற ஒரு பெரிய ஊழியம் இந்த பூமியில கிடையவே கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ள அவங்க வழி நடத்துற அந்த ஊழியம், அதாவது ஆவிக்குரியவர்களாய் மாற்றுகிற அந்த ஊழியம் தான் மேன்மையான ஊழியம். இதை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சபையும் தேவையில்லை, உங்களுக்கு எந்த போதகரும் தேவையில்லை, நீங்களே உங்க குடும்பத்துக்கு போதகர். அதான் பைபிள் சொல்றாரு, நீங்க எப்படி மாறணும்? பூரண புருஷராகும் வரைக்கும். இன்னும் மாறாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, யாராவது எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்களான்னு இருக்கும். ஆனா நாம பைபிள்ல மேயிறதே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை எங்கே பிரசித்தமா இருக்குது, அதை தேடி வாசிக்க நம்மளால முடியாதனால தான் இன்னைக்கு குடும்பம் வேற ஏதோ ஒரு காரியத்தை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த காரியத்தை நம்ம உண்மையா செய்தனா புருஷர்கள் யாக்கோபை போல குடும்பத்துக்குரிய தேவைக்காக ஜெபம் பண்ண சந்திக்க தேவன் போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்மளை வழி நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை விட மேலான ஒரு காரியம், மேலானதை சிந்திக்கிற ஒரு சிந்தை நம்ம குடும்பத்துல இருந்துச்சுன்னா அவர்கள் தான் மலையின் மேல் பிரகாசிக்கிற வீடாய் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம தான் வீடு, நாம தான் தேவனுடைய வெளிச்சமாய் மாறுவோம்.